நாம் ஜெபமாலை ஜெபித்தால் கிடைக்கும் பல நன்மை. ஜெபமாலை ஜெபம் நம் வாழ்வில் ஜெயத்தை தருவது உண்மை. நாம் ஜெபமாலை ஜெபித்தால் கிடைக்கும் பல நன்மை. ஜெபமாலை ஜெபம் நம் வாழ்வில் ஜெயத்தை தருவது உண்மை. ஜெயம் என்பது வெற்றி. ஜெயம் என்பது வெற்றி. அந்த வெற்றி த நமக்கு தருவது நம் பக்தி. நான் ஜெபமாலை ஜெபித்தால் நம் மனப்பயம் போகும். நாம் ஜெபமாலை ஜெபித்தால் நம் மனப்பயம் போகும். நம் மனம் இறைவயமாகும். ஜெபமாலையைக் கண்டால் சாத்தான் அஞ்சுவான். ஜெபமாலையைக் கண்டால் சாத்தான் அஞ்சுவான். அவன் நம்மை ஜெபிப்பதை விடச் சொல்லி தினந்தினம் கெஞ்சுவான். ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு அதிகமாக கோபம் வராது. ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு அதிகமாக கோபம் வராது. அதனால் அவர்கள் ஆன்மாவில் அதிகமான பாவம் இராது. தந்திரக்கார அலகையோ நாம் அருள்நிறை மந்திரம் சொல்வதை தடுப்பான். தந்திரக்கார அலகையோ நாம் அருள்நிறை மந்திரம் சொல்வதை தடுப்பான். அவன் நம் கண்களுக்கு காம உருந் விருந்தையும் கொடுத்து நம்மை கெடுப்பான். ஜெபமாலை நம் வாழ்வில் ஜெயம் தரும் கருவி. ஜெபமாலை நம் வாழ்வில் ஜெயம் தரும் கருவி. அது நமக்கு அருள் வழங்கும் அருவி. ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு புத்தி பிசகாது. ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு புத்தி பிசகாது. அவர்களை அவர்களை விட்டு இறை சக்தி விலகாது. ஜெபமாலை சொல்வோர் சொன்ன சொல் பலிக்கும். ஜெபமாலை சொல்வோர் சொன்ன சொல் பலிக்கும். ஒருவர் சொன்ன சொல் பலித்தார் அவர்கள் கைகளில் ஜெபமாலை ஜொலிக்கும். பல புனிதர்களின் கரங்களில் ஜொலிக்கிறது ஜெபமாலை. பல புனிதர்களின் கரங்களில் ஜொலிக்கிறது ஜெபமாலை. இன்று அவர்களுக்கு புகழ் வாங்கி தருகிறது புகழ்மாலை. ஜெபமாலை நமக்கு மனப்பக்குவத்தை தரும். ஜெபமாலை நமக்கு மனப்பக்குவத்தை தரும். அது தேவ தாயிடமிருந்து ஞான தத்துவத்தை பெறும். ஜெபமாலை மனிதர்களை புனிதர்களாக மாற்றும். ஜெபமாலை மனிதர்களை புனிதர்களாக மாற்றும். அது துன்ப வேளையில் நம் மனதையும் தேற்றும். ஜெபமாலை மனிதர்களை புனிதர்களாக மாற்றும். அது துன்ப வேளையில் நம் மனதையும் தேற்றும். நம் மனமோ நாம் உறங்கும் போதும் குரங்குதான்.
நம் மனமோ நாம் உறங்கும் போதும் குரங்குதான், நம்மை அரிப்பது மன கவலை என்ற சிரங்குதான். நான் ஜெபமாலை ஜெபித்தால் நம் மனதுக்குள் மாதா வருவார். நான் ஜெபமாலை ஜெபித்தால் நம் மனதிற்குள் மாதா வருவார். அவர் நமக்கு இயேசு ராஜாவையே தருவார். நான் ஜெபமாலை ஜெபித்தால் நம் மனதிற்குள் மாதா வருவார். அவர் நமக்கு இயேசு ராஜாவையே தருவார். நம் மனதிற்குள் இயேசு ராஜா வந்தால் இந்த உலகமே நமக்கு உறவுதான். நம் மனதிற்குள் இயேசு ராஜா வந்தால் இந்த உலகமே நமக்கு உறவுதான். இயேசு கட்டளையிட்டால் நாம் தொட்டது அனைத்துமே நமக்கு வரவுதான். இந்த உலகில் மக்கள் பாசத்திற்காக ஏங்குகிறார். இந்த உலகில் மக்கள் பாசத்திற்காக ஏங்குகிறார். ஆனால் அவர்கள் இயேசு மீது விசுவாசம் இல்லாமல் தூங்குகிறார். இந்த உலகில் மக்கள் பாசத்திற்காக ஏங்குகிறார். ஆனால் அவர்கள் இயேசு மீது விசுவாசம் இல்லாமல் தூங்குகிறார்.